இந்த ஃபெஸ்டிவல் சீசனுக்கு பிளாக் பஸ்டர் வண்ணங்களில் Ramraj Tissue Dhoti Shirts.
தமிழகம், சத்தீஸ்கர், ஆந்திரா உள்ளிட்ட மாநிலங்கள் லஞ்சம் பெற்றுக்கொண்டு மின்சாரம் வாங்கியதை முழுமையாக மறைத்து அதானி குழுத்தோடு ஒப்பு ஒப்பந்தம் செய்யப்படவில்லை என செந்தில் பாலாஜி பேசியுள்ளார் என்றும், இது முழு பூசணிக்காயை சோற்றில் மறைக்கும் வேலை எனவும் யூடியூபர் savukku shankar தெரிவித்துள்ளார்.
கடந்த மூன்று ஆண்டுகளில் அதானி குழுமத்தோடு தமிழக அரசு, குறிப்பாக தமிழக மின்வாரியம் எந்த விதமான ஒப்பந்தங்களையும் செய்யவில்லை என்று மின்துறை அமைச்சர் திரு செந்தில் பாலாஜி அவர்கள் வெளிப்படையாக ஒரு பத்திரிகையாளர்களை சந்தித்து பேட்டியளித்துள்ளார். அதானியோடு நேரடியாக தமிழக அரசு ஒப்பந்தம் செய்யவில்லை என்றாலும் மத்திய அரசு நிறுவனமான Solar Energy Corporation of India Limited என்ற நிறுவனத்தோடு தமிழக அரசு அடுத்த இருபத்தைந்து ஆண்டுகளுக்கு மின்சாரம் வாங்குவதற்கு, சூரிய ஒளி மின்சாரம் வாங்குவதற்கான ஒப்பந்தத்தை தமிழக அரசு போட்டுள்ளது. இன்று அமெரிக்காவில் அதானி குழுமம் மீது தாக்கப்பட்டுள்ள குற்றப்பத்திரிகையில் என்ன சொல்லப்பட்டுள்ளது என்றால், மத்திய அரசு நிறுவனம் நிறுவனத்திடமிருந்து மாநில அரசுகள் நேரடியாக மின்சாரத்தை வாங்குவதில்லை, மின்சாரத்தை வாங்க தயங்குகிறார்கள். அப்படி தயங்கும் மாநில அரசுகளுக்கு ஏராளமான லஞ்சம் கொடுத்து மாநில அரசுகளை இந்த மத்திய அரசு நிறுவனத்திடமிருந்து லஞ்சம் வாங்குவதற்கு அதானி நிறுவனம் முயற்சி செய்து அதற்கான ஆதாரங்கள் எங்களிடம் சிக்கியுள்ளது என்பதை குறிப்பிட்டுதான் அதானி குழுமத்தின் மீதும் திரு கௌதம் அதானி, சாகர் அதானி உள்ளிட்டோர் மீதும் அமெரிக்க நீதிமன்றத்தில் குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்யப்பட்டுள்ளது. ஆகையால் திரு செந்தில் பாலாஜி அவர்கள் அதானி நிறுவனத்தோடு ஒப்பந்தம் செய்யப்படவில்லை என்று முழு பூசணிக்காயை சோற்றில் மறைக்கும் வேலையை அவர் செய்து கொண்டிருக்கிறார்.
இந்த ஃபெஸ்டிவல் சீசனுக்கு பிளாக் பஸ்டர் வண்ணங்களில் Ramraj Tissue Dhoti Shirts.